ஆயுஷ் தொலைதொடர் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். இன்றைய நாள் இருபத்தொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த வருடத்தோட நூற்றி எழுபத்தி மூன்றாவது நாள். இன்னும் முக்கியமாக சொல்ல போனீங்கன்னா இந்த வருடம் முடியறதுக்கு நூற்றி தொண்ணூற்றி மூணு நாட்கள் இருக்குது. இந்த நூற்றி தொண்ணூற்றி மூணு நாட்களுக்குள்ளே நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இது யாருக்கெல்லாம் அப்படின்னா, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் டிஆர்பி எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண அத்தனை பேராசிரியர்களுக்கும், முதுகலை ஆசிரியர்களுக்கும், முதுகலை பட்டதாரிகளுக்கும் இருக்குது. இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் டிஆர்பி எக்ஸாம் நமக்கு எக்ஸாம் டேட் வந்து ஆகஸ்ட் மாதம் நாலாம் தேதி சொல்லியிருக்காங்க. இது வந்து மாறுதலுக்கு உட்பட்டது தான். உங்களுக்கே நல்லா தெரியும். செட் எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகிட்டா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் டிஆர்பி எழுதுறதுக்கு நாங்கள் அலோவ் பண்ணுறோம். அதுக்குன்னு தனியாக ஒரு போர்ட்டல் ஓப்பன் பண்ணி நீங்கள் SET exam qualify card, result கார்டை அப்லோட் பண்ணி நீங்கள் எக்ஸாமுக்குள்ளே வரலாம். யாரெல்லாம் செட் எக்ஸாம் பாஸ் ஆகுறீங்களோ, பாஸ் ஆகிறதுக்கான அந்த குவாலிஃபை கார்டை வந்து டிஆர்பியோட வெப்சைட்டில் அதுக்கு ஒரு லிங்க் தருவாங்க. அதில் அப்ளை பண்ணிட்ட பிறகு உங்களுக்கும் ஹால் டிக்கெட் வரும். என்ன பண்ணலாம், அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் டிஆர்பி எழுதலாம்னு அனுமதி கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு செட் எக்ஸாம் வந்து அந்த ஆன்லைன் பேஸ்ட் எக்ஸாம் நடத்துகிற நிறுவனம் வந்து முன் அனுபவம் இல்லாதனால அந்த இது என்ன பண்ணிட்டாங்க, ஒப்பந்தத்தை விட்டுட்டாங்க. முன் அனுபவம் இருக்கிற ஒரு நிறுவனத்தோட ஒப்பந்தம் போட போகிறாங்க. இப்போது நமக்கு என்னென்னா, அந்த எக்ஸாம் நடந்து அதுக்கு ரிசல்ட் வந்து அந்த ரிசல்ட் கார்டு வந்துட்ட அப்புறம் தான் நமக்கு இந்த எக்ஸாம் அப்ளை பண்ணி உள்ளே போவோம். அதனால் இந்த தேதி வந்து மாறுதலுக்கு உட்பட்டது தான். நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்குமான்றது நூறு சதவீதம் சந்தேகம் தான் எனக்கு. நூறு சதவீதம் சந்தேகம் இல்லை, நூறு சதவீதம் நடக்காதுன்னே சொல்லிடுறேன். தள்ளி போகும். இப்போதைக்கு நாம் என்ன பண்ணோம் அப்படின்னா, தேர்வுக்கு நாற்பத்தி நான்கு நாட்கள் தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு நாற்பத்தி நாலு நாட்களுக்குள்ளே நம்மளை என்ன பண்ணிக்கணும், ஜிகே பொது அறிவு தயார்படுத்திக்கணும். அதே மாதிரி தமிழ் தயார் பண்ணிக்கணும். ஏன்னா தமிழ் வந்து இங்கே எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இல்லாமல் அது ஸ்கோரிங்காகவே வருது, அதை தயார்படுத்திக்கணும். அப்புறம் நம்ம மேஜரோட அப்ஜெக்டிவ் டைப்பும் தயார்படுத்தணும், நம்ம மேஜரோட டிஸ்கிரிப்டிவ் டைப்பும் தயாராகணும். அப்போ வருகின்ற நாற்பத்தி நாலு நாட்கள் வந்து மெத்தனமாக இல்லாமல் விரைந்து படிங்க, எழுதி பழகுங்க. ஏன்னா அங்கே ரிட்டன் பேட்டர்ன் இருக்கனால நீங்கள் எழுதி பழகுறது நல்லது. தேர்வு தள்ளி போகும்னு சொல்லிட்டு விட்டுறாதீங்க. தேர்வு தள்ளி போகுன்ற நேரத்தில் நீங்கள் இதை வந்து மோட்டிவேஷனாக வச்சுக்கோங்க. இன்றைக்கி காலையில் இதை படித்தேன், அதனால் உங்களுக்கு கொடுக்கணும்னு தோணுச்சு. ஊக்கம் உடைமை ஆக்கத்திற்கு அழகு, கொன்றைவேந்தன் சொல்லியிருக்காரு. ஸோ உற்சாகமான முயற்சியோடு இருப்பதே முன்னேற்றத்திற்கு அழகு. நம்ம அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் டிஆர்பி எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிட்டதோடு விடாமல் உற்சாகமான முயற்சியோடு இருந்தால் கண்டிப்பாக நமக்கு முன்னேற்றம் கிடைக்கும். அந்த முன்னேற்றத்தினால நமக்கு வெற்றி கிடைக்கும். ஸோ நாற்பத்தி நாலு நாளுக்குள்ளே நீங்கள் ரெடி ஆகிடுங்க. தேர்வு தள்ளி போகும்போது ரிவிஷன் பண்ணிக்கலாம். மீண்டும் இது போன்ற தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். இது Aayesha Teachers Family. யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
அப்புறம் மறந்துட்டேன், உங்களால் assistant professor T R B exam clear பண்ணிவிட்டு நீங்கள் காலேஜ் லெக்சரர் ஆகிடுவீங்க, அதுவும் கவர்மெண்ட் காலேஜில் லெக்சரர் ஆகிடுவீங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குன்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. I will become government college professor, assistant professor, I will become a government college assistant professor. எதிர்காலத்தில் நான் அரசு கலைக்கல்லூரி, அரசு கல்வியியல் கல்லூரி, அரசு அறிவியல் கல்லூரி, இல்லை அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நான் பேராசிரியராக பணிபுரிவேன், எனக்கு பணி கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு ஒரு கமெண்ட்டை போடுங்க. நீங்கள் போடுற அந்த கமெண்ட் எதிர்காலத்தில் கண்டிப்பாக நிச்சயமாக நடந்துடும். நம்ம எண்ணங்கள் தான் நம்மளை உருவாக்குது. அப்போ நம்ம எதையெல்லாம் நம்ம தொடர்ந்து சொல்கிறோமோ அதுவாகவே மாறிடுவோம். நம்ம என்னவா நினைக்கிறோமோ அதுவாக தான் மாறப்போகிறோம். கரெக்டு தானே? அப்போ நம்ம தேர்வுக்கு படிக்கும் போதே நம்ம கவர்மெண்ட் காலேஜ் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஆகிட்ட மாதிரியே நம்ம என்ன பண்ணணும் நினைக்கணும். அதை அப்படியே பதிவு பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் போட்டிங்கன்னா உங்களுக்கு நான் விஷ் பண்ணுறேன். கண்டிப்பாக நான் விஷ் பண்ணுறது உங்களுக்கு ஒரு பிளெஸ்ஸிங்காக கிடைக்கும். எதிர்காலத்தில் நீங்கள் ஜெயிச்சிட்ட அப்புறம் இந்த வீடியோவை தேடி கண்டுபிடிச்சி வந்து நீங்கள் எந்த காலேஜில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைக்குங்களா, எந்த கவர்மெண்ட் காலேஜில் எந்த டிஸ்ட்ரிக்டில் வேலை செய்கிறீங்கன்றதை இதே வீடியோவில் எதிர்காலத்தில் நீங்கள் போட தான் போகிறீங்க. அந்த டைமில் நான் வந்து உங்களுக்கு திரும்ப ரிப்ளை பண்ண தான் போகிறேன். இது நடக்கும் நிச்சயம். உற்சாகமான முயற்சியோடு இருங்க. உங்கள் முன்னேற்றத்தோடு உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வாழ்க வளமுடன். இது Aayesha Teachers Family. யாதும் ஊரே யாவரும் கேளீர்.